ஒருவர் வந்து அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது அந்த சீஷர்கள், அந்த வேற இவங்க போராளிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அவரை வந்து இது சிலுவையை கூட சேர்ந்து ஏந்தும்படி அவரை வந்து வற்புறுத்துறாங்க. வற்புறுத்தும் போது அவரும் அந்த இடத்துல வந்து சிலுவையை ஏந்தி கொண்டு போறாரு. அந்த இடத்துல வந்து அவர் இஸ்ரவேலருக்காக தேவன் வந்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்ரவேலருக்காக அங்க யாருமே கிடையாது. ஆனா வேறொரு ஊரானாகிய சீமோன் தான் வந்து அவர் கூட இருந்து அதுக்கான அவர் கூட அந்த பாடுகளை வந்து சுமந்தாரு. அதே போலதான் நாமளும் நம்ம வந்து தேவன் வந்து இஸ்ரவேலருக்காக மட்டும் வரல, நமக்காகவும் வந்திருக்காரு. நாமும் அவருடைய சேர்ந்து அவருடைய சுவிசேஷத்தை அறிவிச்சு அவருடைய சிலுவையில சுமந்து அவரும் நம்மளுடைய பாவங்களையும் சேர்ந்து அவர் வந்து போக்குறபடினால அந்த சிலுவையை சீமோன் வேறொருத்தரால் வந்து சுமக்கப்பட்டதாக கூறப்படுது. அதுக்காக தாகமாக இருக்கும்போது அவருடைய அதை வந்து திராட்சை ரசம் என்று திராட்சை கச்சா இது என்று சொல்றாங்க. அதை வந்து கொடுக்கும் பொழுது அவரால் குடிக்க முடியல. ஆனாலும் அந்த வீரர்கள் என்ன பண்றாங்க, அதை குடிக்கும்படியா நீங்க தான் தேவனாச்சே குமாரனாச்சே குடிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அதை வந்து அதை அருந்தாம தவிர்க்கிறாரு. அப்புறம் அவரை சிலுவையில் அறைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய வஸ்திரங்களை வந்து அவங்க பங்கிட்டு சீட்டு போட்டு வந்து அதை வந்து பிரிச்சுக்கிறாங்க. அதை வந்து தேவன் வந்து சிலுவையிலிருந்து பார்த்து மனம் வருத்தப்படுறாரு. ஆனாலும் அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்று சொல்லப்படுது. மார்க் 15:40-47. ஸ்திரீகள் கடவுளுடைய கலிலேயாவிலிருந்து மகதலேனா மரியாளும் யாக்கோபுக்கு தாயாகிய மரியாளும் ரெண்டு பேரும் வந்து தேவனை வந்து கடைசி வரையும் அவருடைய கூடவே இருந்து அந்த வழியில வந்து அவங்க பார்த்துருக்காங்க. ஏன்னா சில சீஷர்கள் அவருடைய கூட இருந்தும் அவங்களால என்ன பண்ண முடியல, கடைசி நிமிஷத்துல அவர் கூட இருக்க முடியல. எல்லாரும் ஒரு ஒரு திசையில பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனா ஸ்திரீகள் இவங்க ரெண்டு பேரும் கடவுளை பார்த்து அவர் படுற துன்பத்தையும் இது வேதனையும் பார்த்து அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, கடவுள் இடத்துல பிரார்த்தனை பண்றாங்க. எருசலேமில் இருந்து வந்த அநேக ஸ்திரீகளும் அவங்க கூட இருந்தாங்க. ஓய்வு நாள் முந்தைய நாளாக இருந்ததுனால யோசேப்பு வந்து என்ன பண்றாரு, ராஜா கிட்ட போய் முறையிடுறாரு, இது போல இயேசுவை கொடுங்க. அப்போ வந்து ராஜா என்ன பண்றாரு, ஷாக் ஆகுறாரு. ஏன்னா நூற்றுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அவரு இந்த நாட்களில ராஜா இயேசு இந்த ரட்சிக்க வந்தவர் அவரும் அவரோட நம்புறதுனால தான் அவர் என்ன சொல்லிட்டாரு, கையை கழுவிட்டு இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிட்டாரு. ஆனா அவரு இவ்வளவு சீக்கிரத்துல மரிச்சிட்டாரா, அவரு இன்னும் நிறைய விஷயங்களை செய்வார்னு எதிர்பார்த்தனே, எப்படி அவர் மரிச்சார் என்ற ஒரு ஷாக்குடைய நூற்றுக்கு அதிபதியை கேட்கிறாரு. நூற்றுக்கு அதிபதியை கேட்கும் பொழுது அவரு ஆமா அவர் இறந்துட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் அவருடைய உடலை வந்து ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைக்கும் பொழுது யோசேப்பு வந்து மெல்லிய துணி ஒன்று கொண்டு வந்து கொல்கதா மலையின் மேல அவரை ஒப்படைக்கிறாங்க. அப்போ வந்து கடைசி வரையிலும் அவங்க கூட இருந்தது வந்து மரியல். அப்போ வந்து கடவுள் வந்து அப்போத்திலிருந்தே பெண்களை வந்து ஒரு முன்னுதாரணமா காட்டி அவருடைய சுவிசேஷத்தை அவங்க கூட கலந்து செஞ்சிருக்காரு. இதற்காக பழைய ஏற்பாடுல ஒரு தெபோதா என்ன ஒரு கதையை சொல்றேன். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நியாயாதிபதி அவங்க தானா. அந்த காலத்துல வந்து நியாயாதிபதிகள்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க எந்த வித பிரச்சனைனாலும் நாட்டுக்காக அந்த ஊருக்காக எதுவாக இருந்தாலும் அவங்க தான் ஒரு ஊர் தலைவர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த வழியில வந்து தெபோதான்றவங்க தான் ஃபர்ஸ்ட் நியாயாதிபதியா. அவங்க நாட்டுல வந்து இஸ்ரேல் மக்கள் வந்து அவங்க ஆட்சியில இருக்கும்போது ஆட்சின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு கீழே இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். ஏன்னா நிறைய பாவங்கள் அந்த மாதிரியான இஸ்ரேல் மக்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தெபோதியான்றவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, தீர்க்கதரிசியா இருந்தாங்க. அவங்க கடவுள் வந்து அவங்க கையில பேசுவாரு. கடவுளுடைய அறிவு அவங்க கிட்ட நிறைய இருந்தது. அவங்களுக்குள்ள நிறைய உள்வாங்கி அதோடைய செயல்களை அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துல வந்து இஸ்ரேல் மக்கள் வந்து ஒரு ராஜா கிட்ட மாட்டிக்கிறாங்க. யோபேன் என்ற ராஜா கிட்ட மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கும் போது அவங்க மிகுந்த கஷ்டப்படுறாங்க. அவர்கிட்ட அவங்களால அவங்களுடைய விருப்பத்துக்கு மேல செய்ய முடியல, எதுக்கானாலும் இது பிரச்சனைகள் அது மாதிரி நிறைய வரும்பொழுது இவங்க கடைசியில என்ன பண்றாங்க, இவங்க கிட்ட தேடி வராங்க தெபோதா கிட்ட. வரும்பொழுது தெபோதா என்ன பண்றாங்க, நீங்க வருவீங்கன்னு எனக்கு ஏற்கனவே கடவுள் உரைச்சாரு, நான் வந்து இதற்கான முறையை நான் ஏற்கனவே தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நப்தான் நாடு பாராக் என்னும் ஒருத்தர்கிட்ட வந்து தெபோதா வந்து கடவுள் சொன்னாரு, நான் அவர்கிட்ட போய் பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுறாங்க. அவங்க கிட்ட பேசும் பொழுது அவரு பயப்படுறாரு. அவங்க வந்து 900 ரதங்களோட இருக்காங்க, நான் எப்படி அவங்க கிட்ட போய் போரிட முடியும், கர்த்தர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, நீ போ, உன்னுடைய 1500 பேர் போதும், உன்னுடைய படைகள் இருக்கிற அந்த வீரர்களை கொண்டு நீ போன்னு சொல்றாங்க. இவர் வந்து பயப்படுறாரு. அப்பவும் இவங்க ஒரு வெளிப்படுத்தல சொல்றாங்க, ஒரு பெண்ணாலதான் அந்த சிஸ்ரா வந்து மறிக்கப்படுவாரு, ஸோ உனக்கு அந்த இந்த பேர் எதுவும் வராதுன்னு சொன்னதும் இவர் என்ன பண்றாரு, அவங்களுடைய மனைவியை அவங்களுக்கு கூட கூப்பிடுறாரு, நீங்க வாங்க எங்களுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களும் அதுக்கு தயாரா ஒரு வீராங்கனையா அந்த இடத்திற்கு போறாங்க. போனதுக்கு அப்புறம் தேவன் என்ன பண்றாரு, அவங்க ஜனங்களை அவங்க வீரர்கள் வரும் பொழுது நட்சத்திரங்கள் மூலியமாகவும் நீர் தண்ணி மூலியமாகவும் அவங்களுடைய பாதிக்கு பாதி வீரர்களை வந்து அழிச்சிடுறாரு. அழிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஈஸியாகவே ஜெயிச்சிடுறாங்க. ஆனா அந்த ராசேதுன்றவன் மட்டும் வெளியே ஓடி தப்பிக்கும் பொழுது ஒரு கூடாரத்துக்கு கீழே வந்து ஒரு பெண்கிட்ட வந்து அடைக்கலம் போறான். அடைக்கலம் போன அந்த பெண் பேர் யாகேல் என்ற பெண்ணுக்கிட்ட வந்து அடைக்கலம் போகும்போது அந்த யாகேல் என்ற பெண் அவருக்கு அடைக்கலம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவருக்கு பால் கொடுத்து அவரை தூங்க வைக்கிறாங்க. தூங்க வச்ச பின்னாடி அவருடைய கூடாரத்துடைய கம்பியை கொண்டு வந்து அவருடைய தலையிலே அடித்து அவருடைய மரணத்துக்கு காரணமாகறாங்க. இவ்வகையில தேவன் வந்து அவங்களுக்கு உரைச்ச அந்த வேதாக இது வெளிப்படுத்தல் வந்து நிறைவேறப்பட்டது. தெபோரா வந்து எப்படி அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அவங்க கெட்ட பாதையில போகும்போது அவங்களுக்கு ஒரு நல்லதை கடைபிடித்து கொண்டு வழிவிட்டு சென்றாங்களோ, அதே போலதான் நாமும் தேவன் நம்மளுடைய பாவங்களை அழிப்பதற்காக சிலுவையில அறைஞ்சாரு. நம்ம பாவங்கள் எல்லாம் விட்டு நம்ம எல்லாரும் அவருடைய வழியில நடக்கணுன்றதுக்காக தான் அவர் நம்மளுடையும் சிலுவையில அறைஞ்சாரு. அதை நம்ம உரைந்து அதன்படி நடப்போம். ஆமென். ஜெபம். கிருபை நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேலை கொடுத்ததுக்காக நன்றி சுவாமி. ஏசப்பா, இந்த வேத பாடங்களை ஆசீர்வதிங்க. ஸோ மகன் ஏதோ பேசியிருக்கேன் சுவாமி, நீரே அதை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென்.